Hello all, welcome to Divainme. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அமாவாசையை பற்றின ஃபுல்லான விளக்கத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். யார் வந்து விரதம் இருக்கணும், என்னெல்லாம் செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து நான் இன்றைக்கி காலையில் ஒரு கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சிருந்தேன். அதாவது ஒரு ஆறு மணி பக்கம் எந்திரிச்சிருந்தேன். ஏன்னா கோலம் போட வேண்டிய அவசியம் இல்லை. கோலம் போட்டோம் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து டைம் எடுக்கும். அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சிருந்தேன். அமாவாசை நாட்களில் நம்ம கண்டிப்பாக கோலம் போடக்கூடாது. வீடு எல்லாமே வந்து மாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியில் எல்லாமே நம்ம கழுவி விட்டுறணும். கண்டிப்பாக கோலத்தை அவாய்ட் பண்ணிடணும். கோலம் போட்டோம் அப்படின்னா நம்மளோட முன்னோர்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வர முடியாத அளவுக்கு அது ஒரு தடுப்பாக அமைஞ்சிரும். அதனால் கண்டிப்பாக கோலம் போடக்கூடாது. அமாவாசை நாட்களில், அதுக்கப்புறமா வந்து திதி நாட்களில், அவங்களுடைய திதி நாட்களில் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசலில் வந்து நிற்கிறதா சொல்லுவாங்க. அந்த டைமில் பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப பசியோடையும் தாகத்தோடையும் வந்து அங்கே நிற்கிறதா சொல்லுவாங்க. நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்சது ஏதாச்சும் ஒன்று செஞ்சு அதை வந்து நாம் அவங்க ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா ஃபோட்டோ முன்னாடி வேறு விளக்கேற்றி அவங்களுக்கு அதை படையலாக வச்சு அதை காக்காய்க்கு எடுத்துகிட்டு போய் வச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த தாகமும் பசியும் அடங்கும்னு சொல்லுவாங்க. நாம் வந்து எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அவங்க அந்த பசிலையும் தாகத்துலேயும் நமக்கு வந்து ஆசீர்வாதம், அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்காது. அது வந்து நம்மளுடைய சந்ததிகளுக்கு, நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து அது ஒரு சாபமாக மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கல்யாணம் வந்து லேட்டாக நடக்கிறது, அதுக்கப்புறமா வந்து தோஷங்கள் நிறைய வரும். அந்த நாகதோஷம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோஷங்கள் இருக்குது, அது எல்லாமே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையுமே நாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி அமாவாசை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம குடும்பத்துக்கு. இப்போ வந்து ஹஸ்பண்ட் வீட்டில், அதாவது வந்து மாமியார் மாமனார் எல்லாம் இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக நாம் வழிபாடு செய்யணும். அதுவே வந்து பொண்ணு சைடில் அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு வந்து நம்ம செய்ய முடியாது. விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கறது இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே செய்யக்கூடாது. ஹஸ்பண்ட் சைடில் இருந்தால் மட்டும்தான் நம்ம அமாவாசைக்கு இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுக்கணும். அமாவாசை நாட்களில் நம்ம பூசணிக்காய் சாம்பார் வச்சு அதில் வந்து அதுக்கப்புறம் ரெண்டு மூணு காய் பண்ணி அடுத்து அவங்களுக்கு பிடிச்ச விதமான அந்த வடை, அதுக்கப்புறம் பாயாசம் பிடிச்சிருந்துன்னா அது, அந்த மாதிரி எல்லாமே செஞ்சு நம்ம வந்து படையல் போட்டு அதுக்கப்புறம் காக்காய்க்கு வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம சாப்பிடுவோம். இதான் வந்து வழக்கம். இது மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் எல்லாராலையுமே பண்ண முடியாது, அவங்கவுங்களுக்கு நேரமும் இருக்காது. அதனால் நம்ம கண்டிப்பாக வந்து அவங்க ஃபோட்டோக்கு முன்னாடி ஒரு சொம்பில் தண்ணியும் அடுத்து ஏதாச்சும் அவங்களுக்கு பிடிச்ச ஒரு வகையான ஒரு உணவு வந்து செஞ்சு நம்ம வச்சுட்டு காக்காய்க்கு வச்சுட்டோம் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து அங்கே வயிறு நிறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். முக்கியமான அமாவாசைகள், அதாவது வந்து தை அமாவாசை, புரட்டாசியில் வர அமாவாசை, மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறமா ஆடி அமாவாசை. இந்த மூணு அமாவாசையுமே ரொம்ப முக்கியமான அமாவாசை. இந்த நாட்களில் கண்டிப்பாக வந்து நம்ம நிறைய வகையான சாப்பாடு செஞ்சு தான் வைக்கணும் அப்படின்றது ஒரு ஐதீகம் நமக்கு.
அமாவாசை நாட்களில் நாம் முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது, அதுக்கப்புறம் தாடி ஷேவ் பண்ணுறது, இது எல்லாமே வந்து பண்ணக்கூடாது. இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கணும் முடிஞ்ச அளவுக்கு. அந்த மாதிரி செய்யும்போது அதில் வந்து நமக்கு ஒரு சின்ன கீறல் ஏற்பட்டாலுமே அதோட இது வந்து ரொம்ப அதிகமாக ஆகிடும். அந்த ஒரு புண்ணு வந்து லைட்டாக போகிறது கூட ரொம்ப ஹெவியாக மாறும். அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால் வந்து அது எல்லாத்தையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். உங்களுடைய திதி நாட்கள் அப்படி இல்லைன்னா இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, அதுக்கப்புறமா மகாலய அமாவாசை இதெல்லாம் வருது இல்லையா? இந்த நாட்களில் நம்ம திருவையாறு, ஸ்ரீரங்கம், அதுக்கப்புறம் ராமேஸ்வரம் இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் போவாங்க. அந்த மாதிரி நாட்களில் நம்ம அங்கே போயிட்டு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப பலனை வந்து நமக்கு கொடுக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேறத்துக்கும் அது நல்லா வந்து வழி வழிவகுக்கும். நமக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே குலதெய்வமும் அதுக்கப்புறம் நம்மளுடைய முன்னோர்களும் வழி ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா தான் வந்து நமக்கு பிடிச்ச கடவுள், அதுக்கப்புறம் மற்ற கடவுள் எல்லாருமே வந்து நமக்கு வழிவிடுவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கடவுள்கிட்ட வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா அதை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கான ஃபஸ்ட்டு பர்மிஷன் எங்கே வாங்குவாங்க அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வத்துக்கிட்ட தான். நம்மளுடைய குலதெய்வம் குலதெய்வமும் முன்னோர்களும் இவங்கள ரெண்டு பேருடைய வழிபாடும் நமக்கு ரொம்ப அவசியமான ஒன்று நம்ம வாழ்க்கைக்கு. ஒரு முறை வசிஷ்ட முனிவர் வந்து விஸ்வமித்திரரை பார்த்து அவங்க வீட்டில் சாப்பிட்றதுக்காக அவரை வந்து கூப்பிடுறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வசிஷ்டர், விஸ்வமித்திரர் ரெண்டு பேருமே ரொம்ப பயங்கரமான கோவக்கார முனிவர்கள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வசிஷ்டருடைய அந்த அழைப்பை ஏற்று விஸ்வமித்திரர் வந்து எனக்கு ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் நீ வந்து சமைச்சு பரிமாறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இதை கேட்ட அந்த வசிஷ்டர் வந்து என்ன பண்ணுறாருன்னா ஆயிரத்தி எட்டு காய்கறிகளா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. எங்கே போய் நம்ம இத்தனை வகை காய்கறிகளை தேடுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப குழம்புறாரு. அந்த டைமில் வந்து அவங்களோட பக்கத்தில் இருந்த வசிஷ்டருடைய மனைவி, அதாவது அருந்ததி அவங்களுடைய பேர், அவங்க வந்து விஸ்வமித்திரரோட வார்த்தைகளை ஏற்று நான் வந்து நீங்கள் கூறியபடி அதாவது ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை வச்சு சமைச்சு பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பணிவாக வந்து அவங்க கிட்ட சொல்கிறாங்க. அந்த ஸ்ராத்தம் கொடுக்குற அந்த தினமும் வந்துருச்சு. வாழை இலை போட்டு முதல்ல பார்த்தீங்கன்னா எட்டு வாழைக்காய்களை வைக்கிறாங்க அருந்ததி. அதுக்கப்புறமா பாவக்காய், பிரண்டை, பலாக்காய் அப்படின்னு சொல்லி பரிமாறி முடிச்சுட்டு ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் வந்து நான் பரிமாறிட்டேன், நீங்கள் வந்து இனிமேல் சாப்பிட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பணிவாக சொல்கிறாங்க அருந்ததி. அப்போ வந்து ரொம்பவே ஆத்திரம் அடைகிற அந்த விஸ்வமித்திரர் வந்து, என்ன இது, நான் வந்து ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் தானே கேட்டேன், ஆனால் வந்து நீங்கள் நாலு காய் மட்டும் வச்சுட்டு ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் வச்சுட்டதா சொல்லிட்டு என்னை வந்து அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோபம் அடைகிறாரு. அப்போ வந்து அமைதியாக அந்த அருந்ததி வந்து என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, பாவக்காய் நூறு காய்களுக்கும் பிரண்டை முந்நூறு காய்களுக்கும் பலாக்காய் ஆறுநூறு காய்கறிக்கும் சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இது எல்லாமே சேர்த்து ஆயிரம் காய்கறி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா எட்டு வாழைக்காய்களை வச்சு ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஆன்சரை சொல்கிறாங்க.
அப்போ வந்து இதை கேட்ட அந்த விஸ்வாமித்திரர் வந்து சாந்தம் அடைஞ்சு அருந்ததியுடைய ஒரு புத்தி கூர்மையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் அந்த குணத்தையும் பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டு வசிஷ்டரையும் அவங்க ஒய்ஃபையுமே வந்து ஆசீர்வதிச்சுட்டு அவர் வந்து கிளம்புறாரு. கண்டிப்பாக வந்து நம்ம எந்த ஒரு வருஷத்தில் எந்த ஒரு பண்டிகையை நம்ம கொண்டாடுறோமோ இல்லை எந்த ஒரு விரதத்தை மேற்கொள்கிறோமோ இல்லையோ, அவங்களுக்கு வரக்கூடிய அந்த திதி நாட்களை கண்டிப்பாக வந்து நம்ம மறக்கவே கூடாது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம தர்ப்பணம் கொடுத்தே ஆகணும். அது நம்மளுடைய சந்ததிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்றத கண்டிப்பாக வந்து மறந்துடாதீங்க. இந்த அமாவாசை நாட்களில் என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அது இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாச்சும் விஷயங்கள் அமாவாசையை பற்றி தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எல்லோரும் வந்து தெரிஞ்சுப்பாங்க. இதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நாங்கள் வந்து காலையிலேயே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. எல்லாரையும் ஸ்கூலுக்கும் அனுப்புறதுக்காக இந்த பேக்கிங் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு வந்து இந்த அமாவாசை நாள் எப்படி போச்சு, எந்த மாதிரி நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க.